புயல் எப்படி உருவாகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? எக்வட்டோரியல் ரீஜன் சூரியனுக்கு பக்கத்தில் இருப்பதனால் அந்த இடத்தில் மற்ற இடத்தை விட வெப்பம் அதிகமாக இருக்கும். இதனால் தான் அந்த இடத்துல புயல் உருவாகிறது. இக்வட்டோரியல் ரீஜியன் பக்கத்தில் உள்ள சூடான கடல் நீர் ஆவியாகி சூடான ஈரப்பதமுள்ள காற்றாக மேலே செல்கிறது. இதனால் கடலில் உள்ள அந்த இடம் குறைந்த காற்றழுத்த பகுதியாக மாறி சுற்றியுள்ள காற்றை இழுக்கிறது. இழுக்கப்பட்ட காற்றும் சூடான காற்றாக மாறி மேலே செல்கிறது. இந்த விஷயம் திரும்ப திரும்ப நடக்கிறது. மேலே சென்ற சூடான காற்று எல்லாம் மேகமாக மாறுகிறது. இதேபோல் காற்று சூடாகி சூடாகி மேலே செல்கிறதனால் அந்த இடத்தில காற்று சுற்ற ஆரம்பிக்கிறது. எப்பொழுது அந்த காற்று வேகமாக சுற்ற ஆரம்பிக்கிறதோ அதைதான் நாம் புயல் என்று கூறுகிறோம். புயலுக்கு பெயர் வைக்க எப்போது ஆரம்பித்தார்கள் என்றால், இரண்டாம் உலகப் போர் நடைபெற்ற காலத்தில் புயலுக்கு பெண்களின் பெயரை வைத்தார்கள் வானிலை ஆய்வாளர்கள். அப்போது அழிவை ஏற்படுத்தும் புயலுக்கு பெண்களின் பெயரை வைப்பதா என்று பெண்ணியவாதிகள் கண்டித்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டு பிறகு ஆண்களின் பெயர்களும் இந்த பட்டியலில் சேர்த்துக் கொள்ளப்பட்டது. வட இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை இரண்டாயிரம் ஆம் ஆண்டு தொடங்கியது. புயலின் பெயர்கள் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பதே அடிப்படை விதியாகும். ஒரு சூறாவளியின் சராசரி நீடித்த காற்றின் வேகம் அறுபத்து மூன்று முதல் எண்பத்து எட்டு கிலோமீட்டர் மணி வேகத்தில் இருந்தால் சூறாவளி புயலாக மாறி பாதிப்பை ஏற்படுத்தும். காற்றின் வேகம் எவ்வளவு இருந்தால் எதையெல்லாம் பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்ள காற்றின் வேகம் என்று கமெண்ட் செய்யுங்கள்.